Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா வெறும் மகாலய அமாவாசை மட்டும் இல்லைங்க, அந்த அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அது என்ன கிழமை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டாசி புதன்கிழமை. புரட்டாசி மாதம்னாலே ரொம்பவும் விசேஷமானது. அதுலேயும் புதன்கிழமைனா சொல்லவே வேண்டாம், மிகவும் விசேஷமானது. இந்த மூன்றுமே ஒரு சேர ஒரே நாளில் வர்றது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழப்போகிற நேரம் என்ன, தர்ப்பணம் எந்த நேரம் செய்யணும், முன்னோர் படையல் அந்த நேரம் என்ன, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே எளிமையான தர்ப்பணம் செய்யும் முறை, அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு பெண்கள் மாதவிடாய் நேரமாக இருந்தால் என்ன செய்வது, சமையல் செய்யலாமா, படையல் போடலாமா போன்ற கேள்விகளுக்கும், அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷம் நீங்கள் நான்கு காய்கறிகள் முன்னோர் படையலில் சேர்த்தால் ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு சமம் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆமாங்க, உண்மைதாங்க. இந்த நாலு காய்கறிகளை வச்சு நீங்கள் சமைச்சு முன்னோர்களுக்கு படைத்தால் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வச்சு சமைச்சு முன்னோர்களுக்கு படையலிட்டால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன காய்கறிகள் அப்படின்றதும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை மகாலய பட்ச காலம் நடந்துகிட்ருக்கு. இந்த மகாலய பட்ச காலத்தில் கண்டிப்பாக பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, சிராத்தம் இதெல்லாம் நம்ம கொடுக்கணும். நம்ம இந்த பதினான்கு நாட்கள் கொடுக்க முடியலை, கொடுக்க முடியாத ஒரு காரணத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா எந்தவித இதுவும் இல்லாமல் நீங்கள் மனசை தளர விடாமல் மகாலய அமாவாசை அன்று நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, சிராத்தம் இதெல்லாம் பண்ணாலே இந்த பதினான்கு நாட்கள் செய்த பலன்கள் அதற்கும் மேற்கொண்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லைங்க. அவ்வளவும் சக்தி வாய்ந்தது தான் இந்த மகாலய அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. பதினான்கு நாட்கள் தவற விட்டிங்கன்னா இந்த அன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழப்போகுது. சூரிய கிரகணம் நிகழ்கிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூன்று நிமிடத்துக்கு ஆரம்பித்து அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை மூன்று இருபதுக்கு இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சிருங்க.
அப்போது அந்த அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக காலை நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். சரி, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சூரிய உதயம் ஆறு ஐந்து நிமிடத்துக்கு தான் வருது. அப்போ நீங்கள் காலையில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுகாலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து ஒன்பது வரைக்கும் காலையில் இந்த நேரம்லாம் இருக்குது. இந்த நேரத்தை தவிர்த்து நீங்கள் மதியம் ஒரு மணிக்குள்ளே நீங்கள் இந்த தர்ப்பணம், திதி இதெல்லாம் நீங்கள் கொடுத்துடணும். காலை நேரத்தில் கொடுப்பது, அதுவும் சூரியன் உதிச்சவனே கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா படையல் போடும் நேரம், இந்த தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடணும். இந்த முன்னோர்களுக்கு படையல் போடும்போது இந்த பித்ரு தோஷம் நீங்கள் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. நான்கு காய்கறிகள் முன்னோர் படையலில் சேர்த்தால் ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு சமம். அது என்ன காய்கறிகள்? பாவக்காய், பலாக்காய், அந்த பலாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா அது, பிரண்டை, சுண்டைக்காய். இந்த நாலு காய்கறிகள் உங்கள் முன்னோர் படையலில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இந்த காய்கறிகளை சமைச்சு அந்த அன்னைக்கு தலை வாழையில விரித்து நீங்கள் படையல் போட்டிங்கன்னா ஆயிரத்தெட்டு காய்கறிகள் படைச்சி படைச்சோன்னா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த நேரம் மாதவிடாய் காலமாக இருந்தால் நாங்கள் சமைக்கலாமா, படையல் போடலாமா அப்படின்னு பல சந்தேகங்கள் உண்டு. தாராளமாக செய்யலாம். நம் முன்னோர்களுக்கு செய்வதில் எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் சாமி ரூம்குள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் தாங்க நம்ம போகக்கூடாது. நாம் இந்த படங்கள்லாம் தனியாக ஒரு இடத்துல ஹாலில் அந்த மாதிரி வச்சு நாம் படையல் போடுறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை, சமைக்கலாம். நல்லா தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு நாம் சமைச்சு படையல் போட்டு அவங்கள வழிபடலாம். அதனால் நமக்கு எந்தவித தோஷமும் ஏற்படாது. முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் பெண்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி அந்தணர்களுக்கு நாம் காய்கறிகளை கொடுக்கும்போதும் இந்த நான்கு காய்கறிகள் அதில் இடம் பெறுற மாதிரி பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு இந்த பித்ரு தோஷம், சாபம் இதெல்லாம் நீங்கள் அவங்களுடைய பரிபூரண ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு தானங்கள் செய்வது மிகவும் நல்லது. அதுலேயும் நீங்கள் கோதுமை தானம் செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே விசேஷம். கோதுமை சூரிய பகவானுடைய அம்சமானது. பித்ருக்களின் வழிகாட்டி சூரிய தேவர். அதனால் அவருடைய அம்சமான இந்த கோதுமையை தானம் செய்வதால் நமக்கு முன்னோர்களின் ஆசிர்வாதம் கண்டிப்பாக பரிபூரணமாக கிடைக்குங்க. வீட்லேயே எளிமையான முறையில் தர்ப்பணம் கொடுக்குற முறையை இப்போ பார்க்கலாங்க. ஏன்னா நிறைய பேரால் வீட்டில் அந்தணர்களை கூப்பிட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னுவாங்க, கோயிலில் போயும் கொடுக்க முடியலன்னுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்லேயே எளிமையான முறையில் நீங்களே செய்யலாங்க. ஒரு நல்ல தட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் சில்வர் தட்டு வேணாம், செ செம்பு தட்டு இல்லைன்னா பித்தளை தட்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சரிசி, ஒரு ரூபா காயின்னு, தர்பப்புல் கொஞ்சோண்டு. இதை எடுத்துக்கிட்டு உங்கள் ஹா வீட்டுக்கு வெளியில் உட்காந்து நீங்கள் ஒரு தட்டை வச்சுட்டு அந்த தட்டை வச்சுட்டு வலது கையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கருப்பு எள்ளு கொஞ்சம், பச்சரிசி கொஞ்சம், ஒரு ரூபா காயின் அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கணும். தர்பப்புல்லையும் வச்சுக்கோங்க. இடது கையில் ஒரு சொம்பு தண்ணீர் வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை வச்சுட்டு நீங்கள் இந்த இடது கையிலேருந்து வலது கை பக்கமாக நீங்கள் ஊற்றணுங்க. அந்த பெரிய கட்டை விரல் வழியாக அந்த எள்ளு, தண்ணீர், பச்சரிசி, காயின்ஸு, தர்பப்புல்ல அந்த தட்டில் விழுற மாதிரி தண்ணீர் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானையும் உங்கள் முன்னோர்களுடைய பெயர்களையும் சொல்லி தான் அந்த தண்ணியை நீங்கள் விடணும். இப்போ இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விட்டுட்டு உங்கள் முன்னோர்களை மனசார நினச்சி அவங்க அவங்கக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் வச்சுக்கோங்க. அவங்கள மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தட்டில் உள்ள நீர், எள், அரிசி அதெல்லாம் கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடணும். இல்லைன்னா உங்கள் வீட்டு சிங்க்லேயும் ஊற்றிடலாங்க. ஆனால் அந்த எள் நீங்கள் ஊற்றுற இடம் மண்ணில் ஊற்றிடாதீங்க, அது செடியாக முளைக்கும். அப்படி முளைக்கக்கூடாது. உங்கள் வீட்டு சிங்க்கில் ஊற்றிட்டு ஊற்றிடலாம். இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடலாங்க. இவ்வளோ தாங்க. வீட்லேயே எளிமையான முறையில் நீங்கள் இந்த மாதிரி தர்ப்பணம் செஞ்சுருங்க. அந்த அன்னைக்கு செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்படி தாங்க வீட்லேயே எளிமையான முறையில் தர்ப்பணம் செய்யணும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.